இது வரைக்கும் ஏதோ ஒரு கூட்டணியில் நின்று பாஜக வந்து ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட் ஜெயிச்சிருக்குது. இந்த முறை வந்து தனித்து நின்றுருக்குது. அது வந்து அது பாஜகவினுடைய தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சிருக்குது. இந்த முயற்சியை எப்படி பார்க்குறீங்க? இது வந்து இந்த முயற்சி வந்து சக்ஸஸ் ஆகுமா?
அதாவதுங்க, பாரதிய ஜனதா கட்சி முதல் மாதிரி கிடையாது. முதல்ல வந்து இந்த கட்சி வந்து நோட்டோ கூட போட்டி போடுற கட்சி அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து அண்ணாமலைங்கிற ஒரு மாமனிதன் வந்ததுக்கு அப்புறம் களம் மாறிடுச்சுங்க. அந்த மாதிரி நிலைமை கிடையாது. போன தடவை எலெக்ஷன்லயே வந்து அண்ணா திமுக வந்து இவ்வளவு சீட்டுகளை வென்றுச்சு அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சீட்டுன்னு நினைக்கிறேன், எழுபத்தி ஆறு சீட்டுன்னு நினைக்கிறேன். இவ்வளவு சீட்டை வென்றதுக்கு காரணமே பாரதிய ஜனதாவினுடைய ஆதரவு தான்.
எழுபத்தி ஆறு.
அவங்க கிட்ட நாம் வந்து நாலு சீட்டு தான் ஜெயிச்சோம். ஆனா அவங்களுக்கு நாம அள்ளி கொடுத்தோம். ஆனா அவங்க வந்து நம்மளை என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து எங்களோட ஆதரவு தான் ஜெயிச்சிங்க அப்படின்னு சொல்றாங்க. அதையெல்லாம் இந்த தேர்தல் மிக தெளிவான விடையை தரும். அண்ணாமலையை பற்றி ஒவ்வொரு வீட்டில் இருக்கும் குடும்ப பெண்களும் அறிந்திருக்கிறார்கள். அண்ணாமலைக்கு தீவிரமாக ஓட்டு போட அவர்கள் காத்திருக்கிறார்கள். எங்கிருந்துன்னு கேட்டீங்கன்னா, திராவிட குடும்பம், தீவிரமான திராவிட குடும்பம் இருக்கு இல்லைங்களா, அந்த திராவிட குடும்பத்துல வீட்டுக்காரர் வந்து நான் கட்சிக்கு வேலை செய்யறேன்னு சொன்னா நீ வேலை செஞ்சுட்டு போ, நாங்க அண்ணாமலைக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவாக அதிமுக குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் இன்னும் இதர கட்சிகளை இருந்து விலகி அண்ணாமலை என்கின்ற ஒரு மாமனிதன் கிடைக்காத ஒரு மனிதன் கிடைத்திருக்கின்றான். திராவிட சக்தி என்பது இங்கு மிகப்பெரிய சக்கரம், ஐம்பத்தெட்டு ஆண்டு காலமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சக்கரத்தை தடுத்து நிறுத்தி தேசிய நீரோட்டத்திற்கு இந்த மாநிலத்தை திருப்புகின்ற முயற்சியிலே ஒரு மாமனிதன் முயன்று கொண்டிருக்கின்றார். அதை அறிந்து கொண்ட மக்கள் அனைவரும் அவர் பின்னால் திரண்டு கொண்டிருக்கின்றோம். மிகப்பெரிய வெற்றியை அண்ணாமலை அடைவார். இவர்கள் செய்கின்ற கணிப்புகள் அனைத்தையும் தவிடுபடியாக்கும் வல்லமை இறைவன் அருளால் அவருக்கு இருக்கின்றது. அண்ணாமலை என்கின்ற ஒரு மாமனிதனை கண்டவர் மோடி. அவர் எப்படி இந்தியாவின் முத்தோ, அரிதான முத்தோ, அதுபோல் தமிழகத்தின் கண்ட மாணிக்கம் அண்ணாமலை. ஆகவே இந்த மாணிக்கத்தை வெற்றி பெறச் செய்யாமல் நாம் வேற என்ன செய்ய முடியும்? ஆகவே என்கின்ற மக்கள் அனைவரும் அண்ணாமலையை வெல்ல காத்திருக்கிறார்கள். அதற்காக அண்ணாமலைக்கு பாடுபடுவதற்காக இரவும் பகலும் தன்னை அர்ப்பணித்து ஒவ்வொருவரும் தொழிலை நிறுத்தி கொண்டு இந்த பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். வாலண்டியர்ஸ் எங்கெங்கோ இருந்தெல்லாம், வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் இன்றைக்கு இங்கே வந்து பணி செய்கிறார்கள் என்று சொன்னால், இப்படி வாராது வந்த ஒரு மாமணி போல் வந்த ஒரு அண்ணாமலையை நாம் கையிலே கிடைத்த பொக்கிஷத்தை இழக்கக்கூடாது என்று ஒவ்வொருவரும் நினைக்கின்றோம். நிச்சயமாக கோவையிலே பெறுகின்ற வெற்றி தமிழகத்தினுடைய மாற்றம்.
தமிழகத்தினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய வல்லமை இன்று கோவை தொகுதி மக்களிடத்தில் இருக்கிறது. ஆகவே இதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள். மக்கள் இன்னும் ஓட்டு போட தயாராகாதவர்கள் இன்னும் தயாராக வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.